பாண்டியன் ஸ்டோர் தொடரில் கோர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க தங்கமயில், தங்கமயில் அப்பா அம்மா ரெண்டு பேரும். மற்றொரு புறம் முத்துவேலும் சக்திவேலும் கோர்ட்டுக்கு வெளியே நிற்கிறத பார்க்குற அவங்க இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு கிளம்பி போய் நிற்கிறாங்க. அப்போ தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு, தன்னை எதிரி குடும்பம் சீரழிஞ்சு போகிறத வேடிக்கை பார்க்கத்தான் வந்திருப்பாங்க, வா நம்ம போய் பேச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலை நிற்க சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க ரெண்டு பேரும். நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க. அப்போ தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு, தனது எதிரி குடும்பம் நம்ம எப்படி நம்ம அழகழிக்கிறோம், அவங்கள கஷ்டப்படுத்துகிறோன்ற பார்த்து ரசிக்கத்தான் வந்திருப்பாங்க, வேறு எதுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு. உங்களை கூப்பிட்டு விசாரித்தா நீங்கள் எங்களுக்கு சாதகமாக பேசணும் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க. அவங்க கண்டிப்பாக பேசுவாங்க அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்கிறாரு. சக்தி ஒரு பக்கம் கோபமாக இருக்கிறாரு. முத்துவேலு கையை பிடிச்சி சமாதானப்படுத்துகிறாரு. சரின்னு தலையாட்டிட்டு கம்முன்னு வந்துடுறாங்க. அவங்களும் போயிடுறாங்க. மற்றொரு பக்கம் மீனா, அரசி எல்லோரும் வந்திருக்கிறாங்க. வேனில் வந்து இறங்குறாங்க. பாண்டியன், கோமதி எல்லாம் போய் எல்லோரும் அழுகிறாங்க, பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து போலீஸ்காரங்க மணி ஆகிடுச்சி, கோர்ட்டுக்குள்ளே போகணும், எல்லோரும் நகருங்க அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் பேசிக்கிறோன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் பேசுனீங்க, இன்னும் பேச போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் வந்து பார்த்துக்குங்க அப்படின்னு கோர்ட்டுக்குள்ளே கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் கோர்ட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஜட்ஜி தங்கமயிலை கூப்பிட சொல்கிறாரு. தங்கமயிலை கூப்பிடுறாங்க. அங்கே கூண்டில் ஏற்றி நிற்கிறாங்க. மற்றொரு பக்கம் சரவணன் நிற்கிறாரு. அப்போ தங்கமயில் தரப்பு வழக்கறிஞர் 80 பவுன் நகை போட்டு சீரும் சிறப்புமாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மேலும் வரதட்சணை கொடு, நகை கொடுன்னு கொடுமைப்படுத்துகிறாங்க. வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டாங்க. டைவர்ஸ் வாங்கி வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க திட்டம் போடுறாங்க அப்படின்ட்டு பாண்டியன் குடும்பத்தை மேலே பழி போட்டு தங்கமயில் தரப்பு வக்கீல் பேசுகிறாரு. அப்போ விசாரிக்கிறாங்க, நடந்ததை சொல்லுங்க அப்படின்னு. அப்போ தங்கமயில் என்ன சொல்கிறதுன்னே தெரியாமல் முழிக்கிறாங்க. மற்றொரு பக்கம் தங்கமயில் அம்மா கண்ணு காட்டுறாங்க. சொல்ல சொல்லி வக்கீல் சொன்னதெல்லாம் சொல்ல சொல்லி கண்ணை காட்டுறாங்க. அவங்க எதுவும் தெளிவாக சொல்லாமல் கடைசியாக ஆமான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க பாண்டியன் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரும். ஜட்ஜு தங்கமயிலை பார்த்து வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு கேட்குறாரு. என்னை எப்படியாவது என் மாமா கூட சேர்த்து வச்சிடுங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. அப்போ தங்கமயில் தரப்பு வக்கீலை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் அடுக்கடுக்காக அவங்க மேலே குற்றச்சாட்டை சுமத்துறீங்க, அவங்க என்னென்னா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வக்கீல் சொல்கிறாரு, பெண்கள் வேறு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி சேர்ந்து வாழ்கிறது தான், அதான் இந்த அப்படின்னு ஜட்ஜுக்கிட்ட தங்கமயில் தரப்பு வக்கீல் சொல்கிறாரு. சரவணனிடம் கேட்கும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் பொய் புகார், நாங்கள் அப்படி எதுவும் பண்ணவே இல்லை, ஆனால் எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, ஆனால் என்னை சேர்ந்து மட்டும் வாழ சொல்லாதீங்க அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்குற எல்லாரும் அதிர்ச்சியாக.